ரைட், நான் மனுஷோட பார்வை கேட்டேன். மனுஷர், இப்போ இது இன்னைக்கு கூட செங்கோட்டையன் பேசும்போது ஒரு விஷயத்தை சொல்றாரு, போட்டிங்கிறது திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான், அதிமுக களத்திலேயே இல்லை, அது ஒரு கட்சியே இல்லை அப்படின்லாம் விமர்சனம் பண்ணிட்டாரு, பண்றாரு. நீங்க திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குது?
இல்லை, அதாவது அரசியலினுடைய அடிப்படை அரிச்சுவடி தெரிந்தவர்களுக்கு கூட தெரியும், தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் என்பது இன்றைக்கும் திமுக அதிமுக என்ற நிலையில் தான் இருக்கிறது. இன்றைக்கி வந்து அவருடைய ஓட் பேங்குன்னு எடுத்தால் கூட லாயல் ஓட் பேங்குன்னு இந்த ரெண்டு கட்சிக்கும் இருக்குது வந்துட்டு. அதனுடைய பர்சன்டேஜ் வந்து எந்த தேர்தல்லையும் வந்து நீங்கள் அடியோட கீழே போகிறது கிடையாது. அது வந்து 30% இருக்கலாம், 35% இருக்கலாம், இதுக்குள்ளே தான் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். கூட்டணிகளை பொறுத்து சில சமயத்தில் முடிவுகள் வந்து மாறி இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திமுக தான் எங்கள் எதிரின்னு சொல்லி இது வரைக்கும் ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட நிற்காதவங்க வந்து பிரகடனம் பண்ணுறதுங்கிறது தங்களுக்கு தாங்களே ஒரு கிரெடிட் தேடிக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி செங்கோட்டையன் மாதிரி நாங்கள் அதிமுக ஒரு கட்சியே இல்லைன்னா நாங்கள் மதிப்பிட மாட்டோம். ஏன்னா எதிர்நிலை என்று வருகிற போது மிக தீவிரமான களம் என்பது திமுக அதிமுக என்றுதான் நடைமுறையில் தேர்தல் களம் இருக்கிறது. இதற்கு மேல் சொல்லப்படுகிற அனைத்துமே தங்களை தாங்களே ஏமாற்றிக்கொள்ளவும் தங்களுக்கு தாங்களே தைரியம் ஊட்டிக்கொள்ளவும் சொல்லப்படுகிற ஒரு முயற்சி.
ஆனால் முதலமைச்சர் ஏன் அந்த களத்தை வந்து இப்போ வந்து தமிழ்நாடு வர்சஸ் NDA மாத்திட்டாரு?
இல்லை, அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த NDA என்பது இன்றைக்கு அதிமுக ஆட்சியில் இல்லாவிட்டால் கூட இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசை முக்கியமாக தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற அனைத்து திட்டங்களுக்கும், ஒன்றிய அரசினுடைய அனைத்து திட்டங்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி துணை போகிறார் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அப்படி பார்க்கிற போது நாங்கள் இப்பொழுது பாஜகவையும் அதிமுகவையும் தனியாக பிரித்து பார்க்கவில்லை. அதாவது பாஜக என்ன சொல்கிறதோ அதை எடப்பாடி பழனிசாமி இங்கு பேசுகிறார். அவருக்கு தேவையான அரசியல், பாஜகவுக்கு தேவையான அரசியல் களம் எதுவோ அதை அவர் இங்கு உருவாக்கி தர முயற்சி செய்கிறார். நாங்கள் என்ன கேட்கிறோம்? ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நியாயமான நிதியை தருவதில்லை, அதை நீங்கள் கொடுங்கள் என்று கேட்கிறோம். பல்வேறு திட்டங்கள் மாநில அரசும் ஒன்றிய அரசும் செய்ய வேண்டிய திட்டங்களில் மாநில அரசுக்கு மட்டுமே அந்த முழு சுமையையும் சுமத்திவிட்டு தங்கள் பங்கை அவர்கள் தர மறுக்கிறார்கள். அதே போல் இப்போ பட்ஜெட் வந்துச்சு. பட்ஜெட் வர்றப்போ பட்ஜெட்டை வந்து நிர்மலா சீதாராமன் படித்து முடிக்கிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து பாராட்டு தெரிவித்து அறிக்கை விடுறாரு வந்து. அப்போ வந்து பேசுகிறாரு. அப்போ என்ன இதற்கு அடிப்படை வந்து இன்றைக்கி அந்த பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு எந்த திட்டமும் இல்லை, தமிழ்நாட்டிற்கு எந்த நிதி ஒதுக்கீடும் இல்லை என்பதை திமுக தொடர்ந்து உரத்த குரலில் பேசிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இதை பற்றியெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த கவலையும் கிடையாது. மாறாக அதாவது அவங்க கூட்டணியை நீங்கள் நல்லா எடுத்து பாருங்களேன். தினகரன் எடுத்துங்க, அவர் மேலே அந்நிய செலாவணி மோசடி கேஸு. அதே மாதிரியே வந்து அன்புமணி ராமதாஸ் மேலே எடுத்துக்கோங்க, அவர் மேலே மருத்துவக் கல்லூரி ஒதுக்கீடு கேஸ் இருக்குது. இங்கே எடப்பாடி பழனிசாமி மற்றவர்கள் நண்பர்கள் மேலே இருக்கக்கூடிய வழக்குகள், சிபிஐ உட்பட எல்லா வழக்குகளும் உங்களுக்கு தெரியும். முழுக்க முழுக்க பிளாக்மெயில் மிரட்டலின் அடிப்படையில் ஒரு கூட்டணியை உருவாக்கி வைத்துக்கொண்டு அவர்கள் இன்றைக்கு திமுகவை எதிர்க்கலாம் என்று நினைக்கிறார்கள். அதனால் தான் முதலமைச்சர் என்ன சொல்கிறார் என்றால் தமிழ்நாடு வெர்சஸ் NDA என்று குறிப்பிடுகிறார். அதற்கு ஒரு பொருள் இருக்கிறது. என்னவென்றால் பாஜகவோ அதிமுகவோ திமுகவுக்கு எதிராக மட்டும் செயல்படவில்லை, மாறாக தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள். தமிழ்நாட்டிற்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய விஷயங்களை இன்றைக்கு ஒன்றிய அரசு மறுக்கிற போது கூட அதற்கு துணை போகிறார் என்கிற ஒரு மிகப்பெரிய கோபம் எங்களுக்கு இருக்கிறது. அப்படி பார்க்கிற போது இன்றைக்கு அதிமுக தமிழக விரோத கட்சியாக மாறிவிட்டது. அது திமுக எதிரி கட்சியாக இருந்தால் எங்களுக்கு அது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏனென்றால் நாங்கள் அதை தேர்தல் களத்தில் சந்திப்போம். அதே போல இப்பொழுது NDA என்பது அது தமிழர் விரோத கூட்டணி, தமிழ்நாட்டு நலன்களுக்கு எதிரான கூட்டணி என்பதிலிருந்து தான் முதலமைச்சர் அவர்கள் அந்த நிலைப்பாட்டை முன்வைக்கிறார். NDAக்கு அளிக்கக்கூடிய வாக்குகள் என்பது அது தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்கு எதிராக அளிக்கிற வாக்குகள் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அப்படி பார்க்கிற போது இவர்களுடைய இந்த கூட்டணி என்பது அது உண்மையிலேயே மக்களால் புறந்தள்ளப்பட வேண்டிய ஒரு கூட்டணி என்பதுதான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய ஒரு விஷயம்.
ரைட், நாம விரிவா பேசலாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.